சுரா கைடு எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. அனைத்து புத்தக கடைகள் மற்றும் புத்தக கண்காட்சியில் கிடைக்கும்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கடந்த சில நாட்களாகவே தேர்தல் கண்காணிப்பு பறக்கும் படை ஏகப்பட்ட பணத்தையும் நகைகளையும் பிடித்து வருகின்றனர். வழக்கமாக தேர்தல் நேரத்தில் சில லட்சங்கள் பிடிபட்டன என்று செய்திகள் வரும். அவ்வப்போது கோடி ரூபாய்க்கு மேல் பிடிபட்ட சம்பவங்கள் நடக்கும். இந்த தேர்தலில் கோடிகளில் பிடிபடுவது மிகவும் சாதாரணமாக இருக்கிறது. கடந்த 3 நாளில் மட்டும் ராசிபுரத்தில் ரூபாய் 6.20 கோடி மதிப்புள்ள 29 கிலோ தங்கம், சென்னை டி நகரில் 8 கிலோ தங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூரில் 6.30 கிலோ தங்கம் என ரூபாய் 12 கோடி மதிப்பிலான பொருட்களும் ரொக்கமும் தமிழகத்தில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பண மதிப்பிழப்பு, டிஜிட்டல் இந்தியா, 2000 ரூபாய் நோட்டு ரத்து எல்லாவற்றுக்கு பிறகும் இவ்வளவு பிடிபடுவது தேர்தல் ஆணையத்தை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. மத்திய அரசின் உளவுத்துறையும் இதை கவனித்து வருகிறது. சமீபத்தில் ஐபி தமிழக கள நிலவரம் பற்றி மத்திய உள்துறைக்கு தகவல் அனுப்பியது. அதன்படி பாரதிய ஜனதா கூட்டணிக்கு 2 தொகுதிகளில்தான் சாதகமான நிலை இருப்பதாக தெரிவித்துள்ளது. ஒன்று சௌமியா அன்புமணி போட்டியிடும் தர்மபுரி தொகுதி, மற்றொன்று ஏசி சண்முகம் போட்டியிடும் வேலூர் தொகுதி. மற்ற தொகுதிகளில் ஆளுங்கட்சியின் பணபலம், ஆள்பலத்தை பாரதிய ஜனதாவால் சமாளிக்க முடியாது என்று தெரிவிக்கப்பட்டது. சில தொகுதிகளில் இறக்கப்படும் பணத்தின் தொகையை கேட்டு இவ்வளவு செலவு செய்வார்கள் என்று எதிர்முனையில் பேசும் அதிகாரிகள் ஆச்சரியப்பட்டதாக இங்குள்ள மத்திய உளவுத்துறை அதிகாரிகள் கூறுகின்றனர். பாரதிய ஜனதா தலைமை தங்கள் கட்சியின் தமிழக தலைவர்களை உஷார்படுத்தியதோடு உடனடியாக பல்வேறு மத்திய அமைச்சர்களை தமிழகத்தில் பிரச்சார பணிக்கு அனுப்ப முடிவு செய்தது. ஏற்கனவே பலமுறை தமிழகம் வந்து சென்ற பிரதமரும் மேலும் 3 முறை வந்து பிரச்சாரம் செய்ய அவசர அவசரமாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. ஒரு பக்கம் இது நடக்க, மற்றொரு பக்கம் எதிர்க்கட்சிகளின் பணபலத்தை முடக்கவும் திட்டம் வகுக்கப்பட்டது. இது பற்றி மத்திய உளவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: தமிழக அமைச்சரவையில் உள்ளவர்களில் அதிக பணபலம் படைத்த அமைச்சர்கள் யார் என்று ஆய்வு செய்யப்பட்டது. அதில் 6 பேர் அடையாளப்படுத்தப்பட்டனர். அந்த 6 பேரையும் வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. ஆனால் இந்த முறை யாரும் நேரடியாக ரெய்டுக்கு ஆளாக மாட்டார்கள். பொன்முடி விஷயத்தில் திமுக ஜெயித்து விட்டது. அதனால் அவர்களுக்கு அனுதாபம் உருவாகி இருக்கிறது. இதனால் அந்த அமைச்சர்களை சுற்றி உள்ளவர்கள், அவர்களது விவகாரங்களை கவனித்துக் கொள்பவர்களுக்கு ரகசியமாக கிடுக்குப்பிடி போட முடிவு செய்யப்பட்டுள்ளது. தேவையானால் மட்டும் ரெய்டு நடத்தப்படும். இது தவிர ஏற்கனவே மத்திய நிறுவனங்களால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டவர்கள் வாயிலாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இந்த நடவடிக்கைகள் மூலம் ஆளும் கட்சியின் பணபலம் கட்டுப்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாறு அந்த அதிகாரி தெரிவித்தார். அவர் சொல்வதற்கு ஏற்ப திமுக வட்டாரங்களில் விசாரித்ததில் சமீபத்தில் மத்திய நிறுவன கேள்விக்கு ஆளான ஒருவர் தற்போது பாரதிய ஜனதாவை தாக்கி பேசுவதோடு நிறுத்திக் கொள்கிறாராம். கட்சி வேட்பாளரின் பிரச்சாரத்திற்காக பணத்தை எடுப்பதில்லையாம்.